தொழில் விஷயங்களாக. பள்ளியில தொழுவது சிறந்ததா வீட்டுல தொழுவது சிறந்ததான்னு பாத்தீங்கன்னா, ஒரு அடிப்படையில பள்ளியில தொழுவது சிறந்தது, அதாவது ஜமாத்தா தொழுவது சிறந்தது பள்ளியில என்று சொல்றதை விட ஜமாத்தா தொழுவது சிறந்தது. இன்னொரு அடிப்படையில இரவின் கடைசி பகுதியில் எழுப்பி தொழுவது சிறந்தது. ரெண்டு விதமான ஆதாரம் இருக்குது. ஒன்று நசாயில வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் இமாமோடு இரவு தொழுகையை அவரோடு இருந்து தொழுகிறார்களோ அவர் முழு இரவும் தொழுது நன்மை அவருக்கு கிடைக்கும். இமாமோடு இருந்து ஹத்தா என் சரி தொழுகை முடியும் வரைக்கும் இருக்கிறார், ஒரு அவரோ ஒன்னரை வரும் ரெண்டு அவரோ இமாம் ஜமாத்தோட தொழுது முடிக்கிறார், இவருக்கு இரவு முழுதும் தொழுது நன்மை என்ன செய்யும், எழுதப்படும் என்று செய்து. இதுல இருந்து என்ன விளங்குது? ஜமாத்தா தொழுவது சிறப்பு என்று விளங்குது. அதே நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவின் கடைசி நேரம் தான் சிறந்த நேரம், வீட்டில தொழுவதுதான் சிறந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா தொழுகை என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. அதனாலதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமீமுத்தாரி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ரெண்டு பேரையும் மஸ்ஜித் நபவியில தொழுவிக்க வச்சுட்டு இது சிறந்தது, நிஅமத்துல் பித்அத்து ஹாதிஹி, சிறந்த பித்அத் இதை சொல்லிட்டு, ஆனால் இதை விட சிறந்தது எது தெரியுமா? இரவின் கடைசி பகுதியில அவங்க எழுப்பி தொழுவது. ஆனா வீட்டுல தனியே இருந்து எழுப்பி தொழுகிறது இதே இரவின் கடைசி பகுதி, அது இதை விட சிறந்ததுன்னு என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. எனவே ஜமாத் அடிப்படையில் தொழுவதும் சிறந்தது, இரவின் கடைசி பகுதியில் எழுப்பி தொழுவதும் சிறந்தது. ஒப்பிட்டா இந்த ரெண்டாவது தான் மிகச் சிறந்தது. எது? தனித்துவமாக ஒருவருக்கு தொழ கிடைப்பது. அதே போல 11 தொழ கிடைக்கல, 9 தொழலாம், 7 தொழலாம், 5 தொழலாம், 3 என்ன செய்யலாம், தொழலாம். இதான் உங்களுக்கு சொன்னதுக்கான, நான் இந்த சோட்டான டைமுக்குள்ள சொல்லணுதுக்காண்டி சுருக்கமா வேகமா நான் சொல்லி முடிச்சேன்.